அடுத்து நம்ம பார்க்க போறது பல இடங்கள்ல நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன், மீண்டுடுவாங்களா மீண்டுடுவாங்களா, இந்த வருடமாவது மீண்டுடுவாங்களான்னு கேட்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்க்கலாம். MS Ramalingam ஐயா அவர்கள் முதலாவதாக.
உங்களோட கேள்வியிலே இருந்தது மீண்டுடுவாங்களான்னு கேட்டீங்க. கட்டாயம் மீண்டுடுவாங்க.
அப்பா,
என்னன்னா, இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு 2026 முதல்ல பிரமாதமான கல்யாண வாய்ப்புகள் கூடி வரும். முதல் 6 மாதங்களுக்கு உள்ளாகவே பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், நிறைய குடும்பத்தில் அம்மா அப்பாவாக இருந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, பிள்ளைகளை நினைத்து வருத்தப்பட்டவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு குதூகூலமான மனப்பான்மையில் ஒரு சுபகாரியங்கள், சுப செய்திகள் குடும்பத்துக்குள்ளே சூப்பராக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். ஒன்றுமே இல்லை, நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோம் சார், இன்னும் சார் கல்யாணம் பண்ண போகிறோன்ட்டு இருந்தால் பேரம்பேத்திக்கு மொட்டையாவது அடிப்பாங்க, காது குத்துவாங்க, கோயிலுக்கு போவாங்க. இந்த அளவுக்கு ஏதோ ஒரு 10 பேருக்கு விழா கொண்டாடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளெல்லாம் அவங்களுக்கு வந்தே தீரும்.
ஏதாவது ஒரு சுபகாரியம்.
சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் 10ஆம் இடத்தில் இருக்கிறது சொந்த தொழில் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பிரம்மாண்டமான பெரிய அளவில் விருத்திகள் பெறுவதற்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் இருக்குது. என்ன கொஞ்சம் பணிச்சுமைகள் அதிகமாகும், தூங்கக்கூட முடியல, ரெஸ்ட் எடுக்க முடியல, ஓய்வெடுக்க முடியல, காசு வருது பணம் வருது சார், அதுக்காக வேண்டி இப்படி வேலை பார்த்தா எப்படி அப்படின்னு தங்களை தாங்களே நொந்து கொள்ளுகிற அளவுக்கு ஒரு மன நெருக்கடி இது கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த சனீஸ்வர பகவான் அங்கிருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். குறிப்பாக மிதுனத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய பெற்ற தாயின் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மருத்துவ செலவு ஏதாவது கொஞ்சம் வந்துட்டு போகலாம், இது சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அந்த மனத்தடுமாற்றம் கொஞ்சம் இருக்கும். அதை நீங்கள் பேரண்ட்ஸ் கொஞ்சம் அவங்களோட ஒத்துழைச்சி ரொம்ப அரட்டி மிரட்டி படிக்க வைக்கிறதெல்லாம் விட்டுட்டு டீச்சர் சொல்கிறதெல்லாம் கூட ஓரங்கட்டி வச்சுட்டு உங்கள் பிள்ளையை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையோட இணங்கி அதோட சென்றீர்களானால் அந்த குழந்தையும் நான் கண்டிப்பாக படிப்பை பார்த்து நல்லபடியாக வந்துடும். இப்படிப்பட்ட 1-2 விஷயங்களை கவனத்தில் கொள்ளணும். ஆனால் என்னை பொறுத்தளவு மிதுனத்தில் பிறந்தவர்கள் சுப செய்திகள், சுபகாரியங்கள், சந்தோஷம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, குதூகூலம் இதில் கண்டிப்பாக மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது.